என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை தாண்டி பயணத்தின் நடுவே ஒரு கிராமத்தில், ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு காடு தான் வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே ஒரு வாழைத்தோப்பில் இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து நான் சொன்னேன், இப்போ நம்ம ஜென்ரலாக இன்றைக்கும் எல்லாம் கலந்த சப்ஜெக்ட் தான். எப்படி ஒரு மனுஷன் வந்து நிம்மதியோட சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட வாழ முடியும்? ஜாதகத்தில் இருக்கிறது தான் நடக்க போகுது அப்படின்னா அப்புறம் வழிபாடுகள் எதுக்கு அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது இல்லையா? ஏன் கோயிலுக்கு போகணும், ஏன் சாமி கும்பிடணும், விதிப்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். விதியை மதியாக இல்லாமல் அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும், அதான் விதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு விளக்கமும் சொல்லியிருக்கோம். ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டேன், வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அப்படி போய் கும்பிட்டீங்க, நடந்துருச்சு அப்படின்னா அதான் அவங்களுடைய தலையெழுத்து, அதான் கர்மா. இந்த கோயிலில் போய் இந்த சுவாமியை வழிபட்டு இந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிறத கர்மா. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் நேற்று திருச்சியில் வந்து கிளைண்ட்டை பார்த்தோம். இப்போ ஜாஸ்தி நம்ம பார்க்குறது இல்லை, இருந்தாலும் நேற்று வந்து திருச்சியில் ஃபுல்லாக கிளைண்ட்டை பார்த்தோம். பார்க்கும்போது ஒரு விஷயம் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, எல்லாரும் குழப்பமான மனநிலையில் தான் இருக்காங்க. அதீதமான குழப்பங்கள் எல்லாருக்குமே. என்ன காரணம் அப்படின்னா, அவங்கள்ட்ட அந்த யூடியூப்போட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது சீரியலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பேசுகிறது அவங்க ஒரு 15-20 நிமிஷம் பேசுனாவே பெரும்பாலும் அவங்களுக்கு என்ன திசை நடக்குது, இல்லைன்னா என்ன மாதிரி இப்போ உங்கள் சூழ்நிலை இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த பேச்சிலே அந்த கிரகத்தோட தன்மையும் அவங்களுக்கு நடந்துட்டு இருக்க பலனுமே தெரிஞ்சு போயிடும். எப்படி நம்ம வந்து லைவில் பிரசன்ன ஆர்வத்தில் பதில் சொல்கிறோம், இப்போ ஓடிட்டுருக்க டைம் என்ன, இன்றைக்கி ஓடிட்டுருக்க நட்சத்திரம் என்ன, இன்றைக்கி ஓடிட்டுருக்க லக்னம் என்ன, இன்றைக்கி எந்த கிரகம் எந்த நட்சத்திர காலில் இருக்குது, என்ன ஹோரையில் வந்திருக்காங்க, என்ன ஹோரைக்குள்ளே ஹோரை, என்ன கேள்வி கேட்குறாங்க, பஞ்சபட்சி சாஸ்திர அடிப்படையில் என்ன கேள்வி, இது அடிப்படையிலே நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஜாதகத்தை பார்க்கணுங்கிறது கூட கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போன முந்தா நாள் சாயந்தரம் திருச்சிக்கு வந்தபோது ரொம்ப நாள் கழித்து திடீர்னு ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாதர் கோயிலுக்கு எம்பெருமானை பார்க்குறதுக்காக போனோம். கொஞ்சம் மனசுக்கு சஞ்சலமாகவே இருந்துச்சு போய் கும்பிட்டுட்டு வர வரையிலும். என்ன காரணம்னா, கோயில் மிகப்பெரிய கோயில். அந்த கோயிலை வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் ரசித்து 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 அப்படி தரிசனம் பண்ணியிருக்கோம், அப்படி வழிபட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். பார்க்கலைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒரு பார்த்த விஷயம். இப்போ ஒரு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் சொல்லுவாங்க, நாங்கள் வாழ்ந்த காலகட்டம்லாம் இனிமையாக இருந்ததும்பாங்க. பார்த்தீங்கன்னா இதே கதையை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வரும்போது நல்ல கூட்டம், ஓரளவு கூட்டம் இருந்துச்சு.
நம்ம யாருக்கும் சொல்லலை, நம்ம வந்து அங்கே வர்றோம் அப்படி இப்படின்ட்டு யார்ட்டையும் தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு அப்படிலாம் போகல. சரி போயிட்டு போய் சாமி கும்பிட போனோம். சரி இப்போ கும்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சரி லைன்லேயே போவோம், கொஞ்ச நேரம் கோயிலில் இருந்தால் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபா டிக்கெட் வாங்கி அந்த லைனில் போகிறோம். எப்போவும் அப்படி தான், நம்ம எங்கே போனாலுமே போயிட்டு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட அவங்கள அதிகமாக ரொம்ப பயன்படுத்துறதில்ல. சீக்கிரமாக போய் சாமி கும்பிட்டு சீக்கிரம் ஓடியாந்துருவோம். அந்த மாதிரி மனநிலையெல்லாம் கிடையாது, சூழ்நிலையை பொறுத்து தான். இது வந்து ஒரு அகம்பாவமான ஒரு வார்த்தையோ இதுவோ கிடையாது. கோவிலுக்கு அப்படின்னு போனால் கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. இப்போ அந்த கோவிலுக்கு போகும்போது நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே பக்தர்கள் கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு 1000 1500 பேர் ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் மேக்சிமம் 99% யாருமே உள்ளுணர்வோடு உணர்ந்து அங்கே சுவாமி கும்பிட வரல. ஏதோ டூர் அடிக்கிறோம், எல்லாம் கூட்டமாக வரோம், பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு போகிறோம். போகணும் அப்படின்னு வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் போனால் நல்லா இருக்குமோன்னு ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லாருமே ஆலயங்களுக்கு போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கிறாங்க, இங்கே போனால் அது நடக்கும், 2 5 10 வாட்டி போயிட்டா எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அந்த கோவிலுடைய கடவுள், அந்த கோவிலுடைய தன்மை என்ன, எந்த கோவிலாக இருக்கட்டும் அந்த கோவிலுடைய தன்மை என்ன, கோவில் எதுக்கு, சாமி ஏன் கும்பிடுறோம் அப்படிங்கிற அந்த அடிப்படை உணர்வுங்கிறதே ஒருத்தர்ட்டும் இல்லை. ஒரு எதிர்பார்ப்பு, போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்துட்டோம்னா ஏதோ ஒன்று நடந்துடும், வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை தான் எல்லாத்தையுமே இருக்குது. யாருக்கிட்டையும் அந்த ஒரு உணர்வு, பக்தி உணர்வோ இதுவோ இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோவிலுக்குள்ள ஒரு அவங்க ஒன்றும் அவங்க மேலே தவறு இல்லை, அந்த கூட்டம் பண்ணுற இது ஏறி குதிச்சு ஓடுறது, போய் தள்ளுறது, அதில் வந்து பக்தர்கள் சாமி விட்டு முழுசாக ரங்கநாதரை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே நிறைய பேரை கையை பிடிச்சி இழுத்து வெளியில் தள்ளி தள்ளி விடுறதுக்கு அங்கே ஒரு போலீஸ்காரமாக நிறுத்தி வச்சிடுறாங்க உள்ளுக்குள்ளே. அது சரி, கூட்டத்தில் அவங்க போக மாட்டேங்கிறாங்க, நின்றுக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி வரவங்க மணிக்கணக்காக காத்திருக்கணும். சரி ஓகே, இவங்க போகிறவங்களா டக்கு டக்குன்னு சாமி கும்பிட்டுட்டு வெளியே சுவாமியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு வெளியில் வந்துடணும். அவங்களும் வரமாட்டேங்கிறாங்க, இவங்களும் பிடிச்சி தள்ளி அவங்கள விடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. யாருக்குமே உள்ளுணர்வோடு கடவுள் வழிபாடுங்கிறது இல்லை நான் பார்த்த வரையிலும் பார்த்தீங்கன்னா. அது சில ஆலயங்களில் இந்த கூட்டம் குறைவாக, சில ஆலயங்களுக்கு நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அனுமந்தபுரம் அடிக்கடி போவேன் நான், அப்புறம் வந்து சிங்கப்பெருமாள் கோயில் போவேன். அங்கெல்லாம் வந்து எந்த வணிக நோக்கங்களும், வணிக நோக்கங்கள் நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. நான் அந்த கோவிலுக்குள்ள உள்ள ஒரு ஐயருக்கு வந்து ஒரு வருமானம் இல்லாமல் எப்படி ஒரு குடும்பத்தை நடத்த முடியும், ஒரு பசங்களை எப்படி படிக்க வைக்க முடியும், அவர் எப்படி ஒரு வாடகையோ இல்லை ஒரு சொந்த வீடோ கட்ட முடியும், ஒரு கரண்ட் சார்ஜ் எப்படி கட்ட முடியும், ஒரு வரி எப்படி கட்ட முடியும், ஒரு வருமானம் வேணும் தான். ஆனால் முழுக்க முழுக்க வணிக நோக்கத்தோடு தான் நிறைய கோயில்களில் இருக்கவங்க பணியாற்றக்கூடியவர்கள் இருக்காங்க. அத்தனை கோயில்லையுமே நிறைய கோயில்கள் அது இல்லாமல் அவங்களுக்கு வருமானங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சில கோயில்களில் சம்பளம் மிக குறைவாக இருக்குது, சில கோயில்களில் வருமானங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் இதுவாக போகல. நான் என்னையை பொறுத்தவரை நான் என்ன நினைப்பேன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐயர் வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்கணும். இருந்தாருன்னா, சுவாமிகிட்ட இருக்க ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாருன்னா அவர் செய்யக்கூடிய பூஜையோ இல்லை அஷ்டோத்தரமோ அவர் செய்யக்கூடிய அர்ச்சனைகளோ நல்ல பலனை கொடுக்கும். அவர் மகிழ்ச்சியாக செய்கிறார்ல. நீங்கள் வாழ்க்கையில் அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மகிழ்ச்சியோடு இருந்து செய்யக்கூடிய எல்லா செயல்களும் வெற்றியை தான் தரும். ஆனந்தமாக உள்ளுணர்வோடு. நான் அதுக்கு தான் அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் உள்ளுணர்வோடு ஆனந்தமாக வந்து ஒரு காரியம் நீங்கள் இருக்கும்போது இது செய்யலாமா அப்படின்னு நினச்சி செய்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு போய் உடனே கேலண்டரை திருப்பி பஞ்சாங்கத்தை திருப்பி நல்ல நேரம் இருக்கா, ராகாலம் இருக்கா, யமகண்டம் இருக்கா, குளிகை நேரமாக, என்ன நேரம் எல்லாமே பார்க்கவே பார்க்காதீங்க. ஹோரை கூட பார்க்க வேணாம். உற்சாகமாக மனநிலையில் இருந்து வெளியில் தேடி ஆலயங்களுக்கு போகிறோம். அந்த ஆலயங்களுக்கு போகும்போதும் நம்மளுடைய உணர்வுகள், அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் இடித்து தள்ளி, இதை நான் பலமுறை சொல்லிட்டேன், முட்டி மோதி அடுத்தவங்களை தள்ளி விட்டு முன்னாடி போய் நீங்கள் சாமி கும்பிட்டு எந்த அருளையும் வந்து பெறவோ இதுவோ முடியவே முடியாது. நீங்கள் ஒரு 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 நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் நல்லா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவலைப்பட்டது எதுவுமே நடந்திருக்காது. பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்தது எதுவுமே நடந்திருக்காது, பயந்த விஷயங்கள் நடந்திருக்காது, பயப்படாத விஷயங்கள் நடந்திருக்கும். அதே மாதிரி ரொம்ப கவலைப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது, கவலைப்படாத விஷயம் பெரிய பூதாகரமாக உருவெடுத்து நிற்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுகிற சப்ஜெக்ட்டுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக ஒரு ஆனந்தமாக நல்ல உள்ளுணர்வோடு செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே உங்களுக்கு கிரகத்தோட பாதிப்பு தன்மைகள் மிக மிக குறைந்துவிடும். குறைந்து விட்டு உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. வாழ்க்கையில் வந்து முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் அடுத்தவங்கள பாதிக்கக்கூடாது. அடுத்தவங்க குடும்பத்தையோ அடுத்தவங்களுடைய மனசையோ புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது அதை முதல்ல வந்து நிறுத்திடணும். நம்ம செய்யக்கூடிய செயல் அடுத்தவங்க குடும்பத்தை பாதிக்கக்கூடாது. அடுத்தவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு இல்லை அவங்கள்ட்ட பொருளாதார உதவிகளை பெற்றுவிட்டு கொடுக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழின்னு யோசிக்கிறவங்க தான் இன்றைக்கி 98% இருக்காங்க. அவங்க எல்லாருமே எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டியது நிச்சயமாக வரும். நான் இன்றைக்கி ஏமாற்றிட்டு போயிடலாம், தரல கொடுக்காம விட்டுறலாம், நான் தந்துட்டேன்னு சொல்லிடலாம். எவ்வளோ பேர் எங்கிட்ட வந்து நேற்று திருச்சியில் பார்த்தீங்கன்னா கிளைண்ட் ஒரு 2-3 கிளைண்ட் சொன்னாங்க, சும்மா ஒரு பேப்பரில் வேறு ஒரு பர்பஸ் கையெழுத்து போட்டு கொடுத்தா அவங்க வந்து நாங்கள் பணம் உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது அந்த நேரத்துக்கு இவங்க வந்து கோவமாக கேட்க அவங்க வந்து கோமா நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதையே சாதிச்சு அதையே பண்ணி கடைசியில் நாங்கள் கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி ஏமாத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் ஏமாத்துறீங்களோ நீங்கள் ஏமாற போகிறீங்க பெரிய லெவலில் அர்த்தம். நீங்கள் 100 ரூபா ஏமாத்துனா 200 300 ரூபா கண்டிப்பாக ஏமாற போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் 3 லட்சம் ஏமாத்துனா 9 லட்சம் ஏமாற போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் அந்த இந்த குணாதிசயங்களையெல்லாம் மாற்றுனீங்கனாவே நீங்கள் கடவுள் தான், உங்களுக்குள்ளே கடவுள் இருக்கார், கடவுள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், திருவேடக்கடை முருகன், சிறுவாபுரி முருகன் எல்லாரையும் அப்படியே கண்ணை மூடி நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அருள் உங்களுக்கு கிடச்சிரும். அவருடைய அருள், ரங்கநாதர், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், எல்லாருடைய அருளும் உங்களுக்கு கண்ணை மூடி உட்காந்திங்கன்னாவே ஈஸியாக சுலபமாக கிடச்சிரும். ஆனந்தமான மனநிலை, நல்ல எண்ணங்கள், தூய எண்ணங்கள். நீங்கள் எவ்வளோ அன்னதானம் பண்ணாலும், எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சாலும், நீங்கள் இன்னொருத்தரை கெடுத்துட்டோ அடுத்தவங்களை ஏமாற்றியோ நீங்கள் வந்து அவங்கள உங்களால் அவங்க பாதிச்சோ நீங்கள் செய்கிற எல்லா செயலும் கர்மா வந்து கூடிக்கிட்டே போகும். கெட்ட கர்மாவா, நல்ல கர்மாவா இல்லை, கெட்ட கர்மாவா கூடிக்கிட்டே போய் அத்தனைக்கும் பதில் சொல்ல வேண்டும். அதை இண்டிகேட் பண்ணுறது தான் உங்களுடைய ஹாரோஸ்கோப் ஆக்சுவலாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தசாபூத்தில் நல்ல காசு வச்சுருக்கவங்க கூட அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுக்க சங்கடப்படுறாங்க. இந்த வட்டிக்கு கொடுத்து ஏன் வாங்காதீங்கன்னு ஒரு இது வந்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்கன்னா, இந்த வட்டிக்கு வாங்குறவங்க வட்டியை கொடுக்கும்போது உற்சாகமாக சந்தோஷமாக கொடுக்குறதே கிடையாதுங்க. நம்ம பணத்தை வாங்கியிருக்கோமே, அவர் நம்மகிட்ட நம்ம வட்டி கொடுப்போம், அவர் மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த குடும்பம் ஆனந்தமாக இருக்கணும், என்கிட்ட வட்டி வாங்குறோம்னு நினச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட சம்பாரித்து கொடுத்தா கூட, நல்ல சம்பாத்தியத்தோட வட்டியை கொடுத்தா கூட வயித்தெரிச்சலோடு தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து அந்த அந்த ஒரு சங்கடப்பட்டுக்கிட்டு கசங்கி போய் கொடுக்கறதுனால அந்த பாதிப்பு வந்து உங்களை தான் அதிகமாக பாதிக்கும். வட்டி கொடுக்குறவங்களையும் பாதிக்கும், வட்டி கொடுக்குறவங்களையும் பாதிக்கும், வட்டிக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு, அவங்க குடும்பத்தையுமே பாதிக்கும். அதனால தான் வட்டி கொடுத்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான ரீசன் சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு, வட்டி கொடுத்து வாங்காதீங்க அப்படின்னு. கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் காசு கொடுக்கக்கூடாது. நல்லா ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நீங்கள் உங்கள் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது கூட சந்தோஷமாக உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லி கொடுக்கணும், மனசுக்குள்ளே சந்தோஷமாக நான் சம்பளம் கொடுக்குறேன், இவர் பார்த்த வேலைக்கு உள்ள சம்பளத்தை நான் கொடுக்குறேன், அவர் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி எண்ண ஓட்டங்களை மாற்றணும். சும்மா வாட்ஸ்அப்பில் மட்டும் போட்டுக்கிறதோ உங்கள் கருத்துக்களை மட்டும் ஸ்டேட்டஸில் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்களாங்கிறதான் முக்கியம். நேற்று நான் திருச்சியில் பார்த்தேன்னு சொல்ல வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, ஒரு 20 பேரை பார்க்குற நேரத்தில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 20 பேரை பார்க்குற நேரத்தில் 8 பேர் 7 பேர் கூட பார்க்க முடியலங்க. காரணம் என்ன, படு குழப்பம், எல்லாம் குழப்பம்.
ஒவ்வொரு விஷயத்துலேயும் பயங்கர குழப்பம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதான் யூடியூப்பை பார்க்குறது. பார்த்துட்டு யாரை பாருங்கள் சனிப்பெயர்ச்சி எதாவது பண்ணுமா சார், இதோட நம்ம 100 முறை ராஜ் டிவியில் சொல்லிட்டோம், அது இல்லாமல் பல தொலைக்காட்சியில் சொல்லிட்டோம். உங்கள் வாழ்க்கையில் 60 வருஷத்தில் 30 வருஷம் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அத்தாசமம் நடந்தால் அவங்க வருஷா வருஷம் குரு பெயர்ச்சி வரும், 12 வருஷத்துக்கு அஷ்டமத்து குரு வரும், 12 வருஷத்துக்கு ருணரோக சத்துஸ்தானத்தில் குரு வரும், 12 வருஷத்துக்கு 10ல் குரு வரும், இப்படி வரும். 5 9 2 5 9 11 வர்றது வந்து 3 வாட்டி தான் வரும். இதெல்லாம் பார்க்குறது இல்லை. இதெல்லாம் பார்க்காம எனக்கு குரு வந்துடுச்சா, அப்படி பண்ணிடுமா இப்படி பண்ணிடுமா, நீங்கள் போன வருஷம் போட்டது நடக்கலைங்க, ஆனால் இந்த வருஷம் திருப்பி பார்க்குறாங்க, அதே திருப்பி பார்க்குறாங்க. எல்லாம் அது கேட்குறதெல்லாம் ராசி பலன் சொல்லுங்கள் சார், ராசி பலன் சொல்லுங்கள் சார். அதனால தான் நான் சொன்னேன், இந்த வாட்டி நான் பிரசன்ன ஆருடம் பார்த்துட்டு பிரசன்ன முறைப்படி ஒரு ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அதில் கூட எனக்கு உடன்பாடு குறைவாக இருந்தாலும் அது வந்து பலிதம். ஏன்னா இந்த பிரசன்னத்தில் வந்து சொல்கிற ஆன்சர் இருக்குது பாருங்கள். நாங்கள் ஜாதகம் பார்க்கறதும் கூட அந்த நேரத்தில் ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் லக்னத்தை பார்க்காம நாங்கள் ஆன்சரே பண்ணுறது இல்லைங்க. ஸோ வந்து இதுதான் அடிப்படை. அதனால் நீங்கள் கடவுள் வழிபாடை நீங்கள் ஆலயத்துக்கு போய் அந்த கூட்டத்தில் முட்டையை மோதி உள்ளுணர்வே இல்லாமல் வழிபடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அடிப்படை கருத்து தான். யாரையும் ஏமாற்றாமல், நம்ம உங்களால் ஒருத்தர் பாதிக்கப்படாமல் நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சி ஆனந்தமாக இருந்தாவே உங்களை சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகி உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நான் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். வழியில் எங்கேயாவது கருத்துக்கள் வந்து உத்தரவு வரும்போது அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.